ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம மிஸ்டர் பாரத் கோழி பண்ணை தான் பார்க்க போகிறோம்.
ம்
அதில் ஒரு மாதம் கோழி குஞ்சுலேருந்து ஹைப்ரிட் வரைக்கும் கிட்ட இருக்கு.
ம்
சொட்டைக்கல் கோழி, சேவல், முட்டை கோழி எல்லாமே இருக்கு.
ம் அப்புறம்
அதில் அதுக்கப்புறம் நிறைய பிரீட், சண்டை சண்டை சேவல் நிறைய இருக்கு.
கட் சேவல். ம் ம்
சண்டை சேவல் நிறைய இருக்கு. அதோட நாங்கள் எல்லா கோழியும் ஃப்ரீயாக விட்டுருவோம். அதை அடைக்கிறதோ எதுவும் பண்ணுறதில்ல. அதோட நாங்கள்
கேரட் வேஸ்ட்டு எல்லா வேஸ்ட்டும் போட்டிருப்பீங்க. என்னென்ன வேஸ்ட்டு போடுறீங்க?
விதவிதமாக போடுவோம். அதுக்கு ஹெல்த்தியானதாக போடுவோம். அந்த மாதிரி இதெல்லாம் போட மாட்டோம். இந்த கேட்டெல்லாம் நாங்களே ரெடி பண்ணுறது தான்.
ஓ,
எதுவுமே நாங்கள் பிளாஸ்டிக்காக பிளாஸ்டிக்
ஆனால் நீயா ரெடி பண்ணுறதா? நீயா?
ஆமாம், நாங்களே குழி தோண்டி ரெடி பண்ணுறது.
ம் நீ நீ ரெடி பண்ணியா இல்லை உங்கள் வீட்டில் பண்ணாங்களான்னு கேட்டேன்.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் பண்ணாங்க.
ம் பேர் என்ன சொல்லு.
எங்கள் அப்பா பேர் முத்துக்குமார்.
ம்
அதோட எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டுருவோம். எதையும் கூண்டில் அடைக்கிறது எதுவும் பண்ணுறது அதுவும் நைட் ஆனால் போய் உட்காந்துக்கும்.
ம்
அதோட அது நாங்கள் கசாப்பு கடையில் கொடுக்குறதே இல்லை.
அது பெருவிடை சேவலாட்டு கடு சேவலாட்டு சூப்பராக இருக்குது. இந்த சேவலை பற்றி சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது சேவல்.
இது இந்த ஒரு சேவல் தான் பெரிய சேவல்.
ம் ம்
இது எங்களுது. இது ஒன்று தான் எங்களுது. அது மற்றதெல்லாம் எங்கள் நம்ம அண்ணன் கொடுத்தது தான்.
ம் மற்ற எல்லாமே இல்லை பர்த்து ஆறு தான்.
ஆனால் இல்லை, மற்ற எல்லாம் ஆறு ஆறு எங்கள் அண்ணன் கொடுத்தது, ரெண்டு எங்களுது.
ம் இது சொட்டை கழுத்து பார்க்கலாமா?
அதான் நாங்கள் பாருங்க, சொட்டைக்கழுத்து பெருவடை இதான் எங்களுக்கு சொ சொட்டைக்கழுத்து பெருவடை. இந்த சொட்டைக்கழுத்து ரெண்டு இருக்கு.
வாங்க பார்க்கலாம். ம் கட்டுக்கு வந்த கட்டுக்கு சொட்டை
அப்புறம் நாங்களே பெருவடை தான்.
அதான் கொண்டை கட்டி கொண்டைன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். இது
ஆ அடுத்தது இந்த சொ அடுத்தது அங்கே இருக்கு பாருங்க. அது அதுவும் அதே மாதிரி பெரிய சேவலை பார்க்கலாம்.
அது போண்டாவாட்டு பார்த்தா அப்படி தெரியுது.
ஆ போண்டா சேவல்.
ஏன் இதுக்கு பேர் போண்டான்னு வச்சாங்கன்னு தெரியுமா?
ஏ
போண்டாவாட்டம் இருக்குல்ல குண்டா, அதுதான் போண்டான்னு வச்சிருக்காங்க.
ம்
பெருவடைங்க தான் நம்ம நாட்டுங்க. கிராஸ் பண்ணி விடுறீங்களே, அப்போ எப்படி கிராஸ் பண்ண விடாம இருக்கலாம்? கொஞ்சம் போண்டாங்களும் இருக்குல்ல, கிராஸ் ஆயிராது பெருவடையோட.
ஆ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அது இன்னும் சின்னதாக சேவல்.
ஆமாம், இல்லை இது மட்டும் ஒரு ரெண்டு தான் பெருசு.
ம் இல்லை, அது இன்னும் கூலியான்னு கேட்டேன்.
பூ பூ அதோட இங்கே வந்து பாருங்க,
ம்
எதுவும் நான் செலவு பண்ணுறதில்ல.
ம்
பிளாஸ்டிக் இதோட சரி. நாங்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் இருந்து தான் பண்ணுறோம்.
இது எங்கே வாங்குனீங்க?
இது எங்கள் அப்பா ஒசூர்லேருந்து வாங்கி தந்தார்.
ம் ம்
ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. இந்த இதை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆறு நாள் பத்து நாள் ஆச்சு.
ம்
அதோட அந்த கூண்டை கட்டி முடிக்க அந்த கூண்டை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு மூணு நாள் ஆச்சு.
ம்
அதோட இப்போ கூட நாங்களே ரெடி பண்ணதான்.
என்ன சொல்லு, என்ன வைக்க போகிற உங்கள் நீங்கள் ரெடி பண்ணுங்க.
இங்கே இருக்கிற வக்கி போர்ல இருந்து அங்கே இருக்கிற இது மிஷின் வரைக்கும் நாங்கள் தான் ரெடி, அங்கே இருக்கிற மிஷின் வரைக்கும் நாங்கள் தான் ரெடி பண்ணது.
ம் ம்
அதோட வாங்க, இப்போ நாங்கள் இன்குபேட்டருக்கு அங் இது இதுலேருந்து இன்குபேட்டர் வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணதுன்னு சொல்ல வந்தேன்.
ம் ம்
அது இன்குபேட்டர் மறந்து போச்சு, கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. நிறைய வீடியோ போட்டு போட்டு. சாரி, இன்குபேட்டரில் ரெண்டு இன்குபேட்டர் செஞ்சிருந்தோம்.
ஓ ம்
இன்குபேட்டர்லேருந்து நம்ம அண்ணனுக்கு ஒரு இன்குபேட்டர் கொடுத்துருந்தோம்.
ம்
நம்ம அண்ணனுக்கு ஒன்று கொடுத்துருந்தோம். அப்புறம் ஒரு
இல்லையே, எங்கிட்ட இல்லை, வேற என்ன குத்தியா?
ரஞ்சித் இன்னொரு அண்ணன் கிட்ட கொடு, எங்கள் அத்தை கிட்ட கொடுத்தோம்.
ம்
அது நல்லாவே பொரிக்குது காய்ஸ்.
ம்
ஆனால் எங்களுக்கு அவங்க வச்ச அறுநூறு முட்டையுமே அவங்க அவங்களுக்கு கொடுத்தது பொரிச்சிருச்சு காய்ஸ்.
ம் ம்
எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு எங்க கொஞ்சம் இதாயிடுச்சு காய்ஸ். அது சின்னதுதான், நாங்கள் பண்ணிக்கிறது பெருசு.
ம் ம்
பொரிச்சு செத்து போய் செத்துருது.
ம்
இங்கே பாருங்க காய்ஸ், இந்த இது கூட நாங்கள் தான் ரெடி பண்ணோம். இங்கே பாருங்க காய்ஸ்,
ம் இதான் இங்கே உங்கள் இங்கே பண்ணுறா, நீங்களே ரெடி பண்ணுங்க.
உள்ள நாங்களே ரெடி பண்ணதா. உள்ள பாருங்க காய்ஸ், உள்ள நாங்களே ரெடி பண்ணது தான்.
ம் முட்டைலாம் எவ்வளோ இங்கே விட்ட முட்டைங்களா?
ஆ அமேசிங்.
ம்
அதோட
இதெல்லாம்
இது இதெல்லாம் சிக்ஸ், இங்க இருக்கிறது எல்லாமே சிக்ஸ் தான். பாருங்க, இந்த சிக்ஸ் வந்து பாருங்க.
இதில் எவ்வளோ சிக்ஸ் இருக்குது, அதில் எவ்வளோ சிக்ஸ் இருக்குது? இதில் ஆறு இருக்குது.
இதுல ஒரு ஆறு இருக்கும், இது நிறையவே இருக்கும்.
இதில் எவ்வளோ சிக்ஸ் இருக்குது? ப்ரூடிங் போடுறீங்களா?
பதினொன்று பதிமூணு இருக்குது இதுல சிக்ஸு.
இதில் பதிமூணு இருக்குது, அதில் ஆறு இருக்குது கைஸ்.
ஆ அதோட இதுல இருந்து இது எல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம்.
என்னாச்சு சிக்ஸ் எல்லாம்?
சிக்ஸ் எல்லாம் சரி விட்டு கொஞ்சம் வளர்ந்துருச்சு.
ஆமாம், அங்கே என்ன இல்லை.
வளர்ந்ததுனால வளர்ந்ததுனால
ம் என்ன இதா இதெல்லாம் தான் உங்கள் ஃபீடா?
ஆ இது இதுதான் இது இதுதான் எங்கள் ஃபீடு. நாங்கள் எல்லாம் ஹெல்த்தி தான், நாங்கள் எல்லாம் ஹெல்த்தியாக தான் போடுறோம்.
கோழி தீவனம். இது என்னது?
காய்கறி, அப்புறம் இந்த மாட்டு தீவனம் தான்.
இது என்ன ஃபீடு?
இதுவே கலந்து கொடுத்துருவோம் சாப்பாட்டோட.
அப்போ இது தவிடு.
ஆ அதோட இதுவும் அதுதான்.
ம் தவிடு இதெல்லாம். ம் அரிசி இருக்குது.
அதோட வயசு சொல்லியிருப்போம் ஃபஸ்ட்டு.
ம் ம்
இந்த அரிசி கூட நாங்கள் போடுவோம். அதோட இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் கோழி மருந்து தீவனம் தான்,
ஓ, கோழிக்கு தீவனம்.
எல்லாம் தான்.
ம்
அதோட இந்த இடத்துல நம்ம எல்லாம் நேச்சுரலாக தான் பண்ணுறோம்.
ம்
அமேசிங். இன்குபேட்டர்லேருந்து அது வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணோம் தான்.
ம் இன்குபேட்டர் ச ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இன்குபேட்டர் செ செலவுக்கா ஒரு ஒரு ஐம்பது ரூபாயில முடிச்சிட்டோம்.
ஐம்பது ரூபாயில் முடிச்சிட்டிங்களா? ஐம்பது ரூபாயில் ஒரு இன்குபேட்டரில் கைஸ்.
இது வாங்க இது வா இது வாங்கினது ஒன்று தான் மிச்சம். இது ஒன்று தான் நாங்கள் வாங்கினோம் ஐம்பது ரூபாயில.
மற்ற எல்லாமே உங்ககிட்ட என்னது?
ஆமாம், இது ஒன்று தான் வாங்குறதுக்கு நாங்கள் காசு செலவு பண்ணோம். அதுவும் ஐம்பது ரூபாயிலே முடிச்சிட்டோம்.
ம்
பாருங்க, இதெல்லாம் கோழி மருந்து தான்.
என்ன மாதிரி இருந்தது?
உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
ஆ, மேரி குயின்.
ஆ எல்லாம் டானிக் காய்ச்சலோட தான். நாங்கள் இங்கே நேச்சுரலான வெங்காயம் இது மாதிரி தான் போடுவோம்.
ம் ஓ, வெங்காயம் போடுறீங்க.
வெங்காயம்.
அவ்வளோதாங்க சின்ன வீடியோ. இந்த வீடியோ எப்படி லைக் பண்ணுங்க, பிடிக்கும் டிஸ்லைக் மறக்காம அடுத்த வீடியோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.